இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, தாயாம் திருவையோடு இணைந்து நாம் புனித அன்னை மரியாளின் பிறப்பு விழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கின்றோம். நதியின் பிறப்பு வறட்சியை போக்கும், புரட்சியின் பிறப்பு விடுதலை வாழ்வை கொடுக்கும், அன்பின் பிறப்பு அகிலத்தை காக்கும், நல் மனிதனின் பிறப்பு இறைவனை மண்ணில் காணச் செய்யும். மானிட வாழ்வில் பிறப்பும் இறப்பும் தவிர்க்க முடியாத காரணிகளாக இருக்கின்றன. பிறப்பால் மானிடம் நினைவு கூறுகின்ற மனிதர்களும் உள்ளனர். தங்களது இறப்பால் மானிடத்தால் நினைவு கூறப்படும் மனிதர்களும் உள்ளனர். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே தங்களது பிறப்பால் இறப்பால் மானிடம் வாழ்வு பெறுகின்ற செயல்களை செய்துள்ளனர். அவர்களை இந்த உலகம் என்றுமே நினைத்து மகிழ்கின்றது. தாயாம் திரு அவை இயேசுவின் பிறப்பு, அன்னை மரியாளின் பிறப்பு, திருமுழுக்கு யோவானின் பிறப்பு நிகழ்வுகளை விமரிசையாக கொண்டாடுவதன் வழியாக அவர்களின் பிறப்பு கொணர்ந்த மாற்றங்களைப் போல் நம்மையும் நம்முடைய வாழ்வில் கொணர செய்கிறது. நமது பிறப்பின் நோக்கத்தை உலகறிய செய்யவும் அழைப்பு விடுக்கின்றது. இறைவனை ஈன்றெடுக்கும் பேற்றினை அன்னை மரியாள் பெற்றாள். மீட்பின் வரலாற்றில் பெண்ணியத்தை நிலைநிறுத்தினாள். புரட்சியின் அன்னை மரியாளாக தன்னை வெளிப்படுத்தினாள். அவளுடைய பிறப்பு இந்த மானிடத்திற்கு மீட்பினை பெற்றுத்தர வழி செய்தது. நம்முடைய பிறப்பு இந்த மானிடத்தை, இறை விழுமியங்களை இந்த சமூகத்தில் எவ்வாறு காண செய்கிறது என்பதை சிந்திப்போம். வாழ்வால், வார்த்தையால், செயலால் இறைவனை ஒவ்வொரு நாளும் பெற்றெடுக்கின்ற பேற்றினை பெறுவோம். இறைவன் என்றும் நம்மோடு. ஆமேன்.